அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 21-11-2024 அருமையான வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள். சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்கள் எல்லோரும் நல்லபடியாக இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். சபரிமலைக்கு போகும்போது எம்பெருமானை நல்லபடியாக வழிபாடு செய்யுங்க. ரொம்ப முட்டி மோதி அந்த மாதிரிலாம் போகாதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக பொறுமையாக போய் இறைவனை பார்த்து விட்டு வாருங்கள். எந்த இடத்துலையும் அவசரம் காட்டாதீங்க. இறைவன் நம்மை பார்த்தால் போதும், நாம் இறைவனை பார்க்க வேண்டும் என்பது இல்லை. அவன் கடைக்கண்ணாலே ஒரே ஒரு முறை நம்மை பார்த்து விட்டால் நம் வாழ்க்கை மிக மிக வளர்ச்சியானதே. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக தொலைக்காட்சிகள் தினம், உலக மீனவர்கள் தினம், சர் சி.வி. ராமன் அவர்களுடைய நினைவு தினம், தேய்பிறை சஷ்டி சுபமுகூர்த்தத்தோடு இணைந்து வந்திருக்கிறது. இரவு 9:51 வரைக்கும் தேய்பிறை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. இரவு 8:38 வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம். இரவு 4:45 வரைக்கும் சுப்பிரமம் naamayogam, அதன் பின்பு பிராமியம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. காலை 9:46 வரைக்கும் கரசை karanam, அதன் பின்பு 9:51 இரவு வரைக்கும் வணிசை karanam, அதன் பின்பு பத்திரை karanam. தேய்பிறை சஷ்டி வியாழக்கிழமையுடன் இணைந்து வந்திருக்கிறது. அதனால் முருகப்பெருமானை போய் நல்லபடியாக வணங்குங்க. குருநாள் முருகனே குரு, சுவாமிமலை சுவாமிநாதன், அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையன், அப்பாவுக்கே பாடம் சொன்னவர் இல்லையா சுவாமிமலையில், அதனால் அவரே குருநாதர். ஸோ குருநாதர், முருகன், குரு, வியாழக்கிழமை இதெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கிறது. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2. நீங்கள் குருவாரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். முருகப்பெருமானை போய் நல்லபடியாக வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை, அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி.
ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் வியாழக்கிழமையுடன் இணைந்த குருநாள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.